Hi friends, Royal Fancy ஈரோட்டிலேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஆந்திரா வளையல் கட்டிங் பிளைன் வளையல்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு ஒரு கஸ்டமர் வந்து ஃபுல் ரோலுக்கு அப்படியே கேட்டிருந்தாங்க. இந்த ஆந்திரா வளையல் கட்டிங் வளையலில் ஃபுல் ரோல் 2.2 சைஸ் டெலிவரி பண்ண போகிறோம். இது பாருங்கள், இது ஆந்திரா வளையல். பார்க்காதவங்க இந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது பாருங்கள். இதில் எத்தனை கலர் வருது, எத்தனை சைஸ்னு வருதுன்னு நம்ம தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இந்த ஃபுல் ரோல் அப்படி கேட்டிருந்தாங்க 2.2 சைஸில். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையல். இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையலில் க்ரீன் கலர். பெங்களூர் வளையல் பற்றியும் தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதுவும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. பெங்களூர் வளையலும் ஆந்திரா வளையலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இது பாருங்கள், க்ரீன் கலரில் 2 டஜன் கேட்டிருந்தாங்க. இதில் வந்து 3 கலராகவும் இருக்குது, சிங்கிள் சிங்கிள் கலராகவும் இருக்குது. மாதிரி சிங்கிள் சிங்கிள் கலராகவும் வருது உங்களுக்கு. இதில் வரக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 வரைக்கும் 4 சைஸஸ் வருது. 4 சைஸில் 4 கலர் எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. 7 கலர் அவைலபிள் இருக்குது. Green, maroon, red, sky blue, orange, gold அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ வந்து நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாம். நீங்கள் ஃபுல் ரோலாக வேணாம், சிங்கிள் டஜனாக வேணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு எனக்கு இந்த மெரூனில் மட்டும் எனக்கு எங்கள் வீட்டில் 2 பேர் இருக்காங்க, 2 சைஸில் தேவைப்படுது அப்படின்னா மெரூனில் வந்து உங்களுக்கு 2.2 2.4 மெரூன்லேயே கொடுங்க அப்படின்னா இந்த 2 சைஸ் மட்டும் வாங்கிக்கலாம். இல்லை க்ரீனில் வந்து இதில் ஒரு கலர் இதில் ஒரு கலர் ஒரே சைஸில் கொடுத்துருங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி கட்டை வந்து ஓப்பன் பண்ணி பிரித்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். உங்களுக்கு ஃபுல்லாக தான் வாங்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு 1 டஜன், 2 டஜன், 3 டஜன், இல்லை 4 கலரில் ஒரு டஜன் எப்படி வேணுமோ வாங்கிக்கலாம். அதே மெத்தட் தான் இதுலேயுமே. நம்ம வளையலில் பொறுத்தளவு நமக்கு வந்து எல்லா வளையலுமே வந்து ரோலாக வாங்கணுங்கிற அவசியம் எந்த அவசியமே கிடையாது. உங்களுக்கு எத்தனை டஜன் வேணுமோ தேவைக்கு வாங்கிக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டில் வந்து ஒரு டஜன் சாம்பிளுக்கு நான் வாங்கி பார்க்குறேன், வளையல் குவாலிட்டி எப்படின்னு சொல்லி வாங்கி பார்க்குறேன், அதுக்கப்புறம் வந்து நான் ரோலாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஒரு டஜன் மட்டும் டெலிவரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டஜன் மட்டும் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் நம்ம. உங்களுக்கு ஒன் டேல டெலிவரி ஆயிரும். வளையலில் பார்த்தீங்கன்னா kannadivalayal வந்து kothuvalayal இருக்குது, இந்த மாதிரி பெங்களூர் வளையல் இருக்குது. அப்புறம் ஒரிஜினல் குவாலிட்டியில் 2-3 kothuvalayal இருக்குது. Second quality, third quality, first குவாலிட்டின்னு model நிறைய உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து எதில் வேணுமோ சாம்பிளுக்கு எல்லாத்துலேயும் கூட ஒவ்வொரு டஜன் கூட வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். வளகாப்பு வளையலையும் கூட உங்களுக்கு மாடல் நீங்கள் பார்த்துட்டு வாங்குறதா கூட மாடல் ஒரு டஜன் அனுப்புங்க, நான் சாம்பிள் பார்த்துட்டு வாங்கிக்கிறேன், குவாலிட்டி எப்படின்னு பார்த்துட்டு வாங்கிக்கிறதா கூட நீங்கள் அந்த மாதிரி ஒரு டஜன் வாங்கி சாம்பிள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரோலாவோ பாக்ஸாவோ இந்த உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரோலாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை நம்ம சிங்கிள் டஜனாக வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம அனுப்பக்கூடிய வளையல் பெங்களூர் வளையலும் kothuvalayal நம்ம டெலிவரி அனுப்ப போகிறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு 1 நேரம் டெலிவரி ஆகி கொடுத்துருவோம். Thank you friends.